Hi guys, welcome to Purapriyan channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்மலை சந்தையில் இந்த வாரம் என்னென்னா வந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்ட் 1ல் கொஞ்சம் பார்த்தோம் சண்டை சவாலை பற்றி. பார்ட் 2ல் என்னடா வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை, இந்த புறா, லவ் பேர்ட்ஸ், ஃபின்ச்சஸ் இதெல்லாம் தான் வரப்போகுது. ஸோ காய்ஸ், இந்த வாரம் என்னென்னா வந்துச்சு, எப்படி எப்படின்னா விலை மாறுச்சுங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ நீங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி ஓகே, வாங்க காய்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா மீசான கடையில் எடுத்தது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான ஃபேன்சி இருந்துச்சு. டெயில் மார்க் ஒன்று, பொக்கேரோ ஒன்று. பொக்கேரோ பார்த்தீங்கன்னா 12,000 சொன்னாங்க. டெயில் மார்க் பார்த்தீங்கன்னா 4,000 சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக குறைச்சி கேட்டால் கொடுப்பாங்க கண்டிப்பாக. பாருங்கள், கலரு சைஸ் எல்லாமே நல்லா பெருசாக இருந்துச்சு. அடுத்து கீழே இந்த கூண்டில் பார்த்தீங்கன்னா இதில் சிராஜ் இருக்குது, ஆஸ்திரேலியன் இருக்குது, அப்புறம் ஒரு கர்ணப்புறா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேர் வந்துட்டு 2500 சொல்லியிருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு, நல்லா பெரிய சைஸு, ஹெவி சைஸ் தான். பாருங்கள் நீங்களும். அடுத்து இப்போ கீழே காட்டுறது பார்த்தீங்களா, இது வந்துட்டு பீஸ் 700 ரூவா கர்ணப்புறா எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்து இந்த கூண்டு வந்துட்டு பக்கத்தில் எடுத்தது. இது பார்த்திங்கன்னா பேர் வந்துட்டு 400 ரூவா சொல்லியிருந்தாங்க. இதெல்லாமே சாதா புறா தான். பாருங்கள், ஒயிட் வேணுன்னா இருக்குது நல்ல கலரில். அடுத்தது இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேர் வந்துட்டு 450 சொல்லியிருந்தாங்க. எல்லாமே பட்டா தான், சிக்ஸு தான். இப்போ தான் இன்னும் இற கூட சாப்பிட்ருக்காதுன்னு நினைக்கிறேன். பேர் வந்துட்டு 450 சொல்லியிருந்தாங்க. அடுத்து இதெல்லாம் வந்துட்டு ஹோமர் கிராஸு பேர் பார்த்திங்கன்னா 800லேருந்து 1000 ரூபா. எல்லாம் ப்ரீடிங் செட்டு, சைஸை பொறுத்து விலை கொஞ்சம் மாறும். அடுத்து இதை பாருங்கள், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சாதா புறாவும் இருக்குது, எல்லாமே கலந்து கலந்து இருக்குது, நாட்டு புறாவும் இருக்குது. பேர் பார்த்திங்கன்னா 350 ரூபாலேருந்து இங்கே ஸ்டார்டிங்கு 1000 ரூபா வரைக்கும் இருக்குது. நல்லா இருந்துச்சு எல்லாமே. இப்போ தான் அந்த அண்ணன் வந்து எல்லாத்துக்கும் செல்லோட்டா போட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அடுத்து இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாமே சாதா புறா தான். பேர் பார்த்திங்கன்னா 450 சொல்லியிருந்தாங்க. அடுத்து இதை பாருங்கள், இந்த அண்ணன் எப்பயுமே பார்த்திங்கன்னா கோழி மட்டும்தான் கொண்டு வருவாங்க. இந்த இருக்க புறா வந்துட்டு ஏகப்பட்ட புறா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இப்போ கூண்டில் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் பேர் 350 சொல்லிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே ஃபேன்சி புறா கிராஸு, அதனால் வந்துட்டு பேர் வந்துட்டு 700க்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சுத்த ஒயிட் வேணும்னா தாராளமாக இங்கே வாங்க. இங்கே பாருங்கள், பேர் 400க்கே கொடுத்துட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா 400 தான் கன்ஃபார்ம் ரேட்டுன்னு கிடையாதுங்க. 350 அந்த மாதிரி கொஞ்சம் கம்மி பண்ணி கேட்டால் தருவாங்க கண்டிப்பாக. அடுத்து இதெல்லாம் பாருங்கள், ஃபேன்சி புறாங்க, ஃபேன்டைல். இது பார்த்திங்கன்னா பேர் வந்துட்டு 2500 சொன்னாங்க. எல்லாமே ப்ரீடிங் செட்டு தான், நல்லா ஆக்டிவாக சூப்பராக இருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா கிரே கலர், பிளாக் கலர்னால் இருந்துச்சு. அடுத்து இதெல்லாம் மொஸ்கி. மொஸ்கி பார்த்திங்கன்னா பட்டா சைஸு பார்த்திங்கன்னா பேர் 2000 சொன்னாங்க. பட்டானா ரொம்ப பட்டா இல்லை, செமி அடல்ட் கண்டிஷன்னு வச்சுக்கோங்க.
ஸோ அடுத்து இதெல்லாம் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் இருந்துச்சு, அப்புறம் ஒரு ஃபேன்டைல், அப்புறம் மொஸ்கி கிராஸு, அப்புறம் கொஞ்சம் கிராஸ் வெரைட்டிஸ்லாம் இருந்துச்சு. பேர் பார்த்தீங்கன்னா 2000 ரூவா சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கால் முடியெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ நீளமாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா இருந்துச்சு எல்லாமே. ஓகே காய்ஸ், வாங்க அடுத்து நம்ம டாக் செக்ஷனுக்குள்ளே போயிடலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா மேல் வந்துட்டு 6000 சொன்னாங்க, ஃபீமேல் 5000 சொன்னாங்க. லேபு இந்த வாரம் வந்துட்டு எக்கச்சக்கமான டாக்ஸ் வந்துட்டு வந்துருந்துச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட்டு தான் ரொம்ப ஓவராக சொன்னாங்க. அடுத்து இதை பாருங்கள், இது வந்துட்டு செம க்யூட்டாக இருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். மேல் பார்த்தீங்கன்னா 8000, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா 6000 சொல்லியிருந்தாங்க. இது ஒரு அண்ணா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அடுத்து பாருங்கள், அந்த அண்ணா வந்துட்டு இந்த செயின், நாய்க்கு தேவையான இது எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. இந்த கழுத்தில் போடுவோம் பார்த்தீங்களா பேண்டு மாதிரி, அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அடுத்து இதெல்லாம் பாருங்கள், முயல். இது வந்துட்டு ஒரு அக்கா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா 500 ரூவாலேருந்து 2000 ரூவா வரைக்கும், அதாவது குட்டியிலேருந்து ப்ரீடிங் ஸ்டேஜ் வரைக்கும் அந்த அக்கா எடுத்துகிட்டு வருவாங்க வாரம் வாரம். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே அழகாக இருந்துச்சு. அடுத்து இதெல்லாம் பாருங்கள், இது வேறு ஒரு கடையில் எடுத்தது. இந்த பிளாக் தான் செம்ம க்யூட்டாக இருக்குது, அவங்க கையில் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த பிளாக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த நண்டியும் அதே ரேட்டு தான். மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஓரளவுக்கு ஒரே ரேட்டு தான் சொல்லுவாங்க. அடுத்து இந்த புறாலாம் பாருங்கள், பேர் வந்துட்டு 450 தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நார்மல் புறா தான். அடுத்து இந்த கூண்டில் இருக்கிறதெல்லாம் 1500 ரூவா சொன்னாங்க. ஸோ பாருங்கள். அடுத்து இது பார்த்திங்கன்னா ராஜபாளையத்து நாய். இது பார்த்திங்கனாக்கா பீஸ் வந்துட்டு 10,000 சொன்னாங்க. ஒரு குட்டி வந்துட்டு 10,000 ரூபா. பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டி தான். அடுத்து இதெல்லாம் பாருங்கள், இதுவும் நல்லா இருந்துச்சு சூப்பராக. இதில் பொம்மேரியன் குட்டி ஒன்று இருக்குது. இதை நான் வந்துட்டு ரேட்டு கேட்கல. அடுத்து இதை பாருங்கள், இது வந்துட்டு ஜெர்மன் ஷிப்யார்டு. இது வந்துட்டு அந்த அண்ணா 12,000 சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் குட்டி தான். ஸோ அடுத்து இதெல்லாம் பாருங்கள், இது பார்த்திங்கன்னா பொம்மேரியன் குட்டிங்க. இது பார்த்திங்கன்னா மேல் 5000, ஃபீமேல் வந்துட்டு 4000 சொல்லியிருந்தாங்க. அடுத்து இதை பாருங்கள், இது வந்துட்டு டாபர் மேனுன்னு சொல்லியிருந்தாங்க. மேல் பார்த்திங்கன்னா 12,000, ஃபீமேல் வந்துட்டு 10,000 சொல்லியிருந்தாங்க. இதுவும் நல்லா இருந்துச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக படுத்துருக்குது பாருங்கள். அடுத்து இதில் வந்துட்டு நிறைய டாக்ஸ் இருந்துச்சு. நான் எதுக்குமே ரேட்டு கேட்கல, இது ஒன்றுக்கு மட்டும் தான் கேட்டேன். ஏன்னா வால் ஆட்டிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது மட்டும் அந்த அக்கா வந்துட்டு 6500 ரூவா சொல்லியிருந்தாங்க. லேபு செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. அது மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதை விட்டு வர மனசே இல்லை. ஆனால் 6500 ரூவாய்க்கு எங்கே போகிறதுன்ட்டு வந்துட்டேன். அடுத்தது வந்துட்டு இதெல்லாம் லவ் பேர்ட்ஸ், ஃபின்ச்சஸ் இந்த சைடு ஏரியாங்க. இது பார்த்திங்கன்னா வழக்கம் போல் தான் லவ் பேர்ட்ஸ் பேர் 450. கீழே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸு, அது பார்த்திங்கன்னா 2000 ரூவா சொல்லியிருந்தாங்க. அந்த அண்ணா ஒன்று தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. கலர் வந்துட்டு செம்ம கலர், செம்ம அட்ராக்ட் பண்ணுற கலர்னால 2000 ரூவா சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, சூப்பராக நல்லா ஆக்டிவாக அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அடுத்து இது வந்துட்டு அப்போ தான் கொண்டு வந்து இறக்குனாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா பேர் வந்துட்டு 400 ரூவா தான் சொல்லியிருந்தாங்க. இது பேர் வந்துட்டு 400 ரூவா. ஏன்னா கொஞ்சம் பட்டா சைஸாக இருக்கனால 400 ரூவா. அடுத்து இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேர் 450. எல்லா கடையிலையும் கொடுக்குற மாதிரி தான் இந்த கடையிலையும். கலர்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்கன்ட்டு.
அடுத்து பாருங்கள், ஒயிட் கலர் லவ் பேர்ட்ஸோ இல்லை வந்துட்டு எல்லோ கலரில் வேணும்னா தாராளமாக இங்கே வரலாம். இங்கே பாருங்கள், பேர் வந்துட்டு 500 சொன்னாங்க ரேர் கலர்னால. அடுத்து கீழே வந்துட்டு லைட் கலர்ஸ்னால் இருக்குது. ஸோ இந்த ஒயிட்டெல்லாம் எனக்கு தெரிஞ்சு எடுக்கலாம் தாராளமாக, செம்மையாக இருந்துச்சு. அடுத்து காக்டெயில் பாருங்கள், நிறைய பேர் கேட்டிருந்தாங்க காக்டெயில் எவ்வளோ எவ்வளோன்ட்டு. பேர் பார்த்தீங்கன்னா 4500 ரூவா நண்பர்களே. காக்டெயில் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த அண்ணன் வந்துட்டு கைக்கு ட்ரெயின் பண்ணதே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பீஸ் வந்துட்டு 2000 தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அடுத்து இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸு. பேர் 4000 ரூவா சொல்லியிருந்தாங்க. எல்லாம் ஜோடி ஜோடியாக இருந்துச்சு. நல்லா எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸு. அடுத்து இந்த கடையில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் தான் லவ் பேர்ட்ஸ் எல்லாமே. பேர் பார்த்தீங்கன்னா 450 சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு எல்லாமே. ஆனால் என்ன கொஞ்சம் கிளிங்க வந்துட்டு தூங்கிட்டு இருந்துச்சுங்க. இந்த சீசனுக்கு எல்லாம் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இதெல்லாம் பாருங்கள், ஃபின்ச்சஸ்ஸு 450 சொல்லியிருந்தாங்க இந்த கடையில். ஒயிட் கலர், கிரே கலர் வழக்கம் போல் தான், ரெண்டு கலர் தான் வந்துருந்துச்சுங்க. ஸோ அடுத்து இதை பாருங்கள், இதுதான் ஹைலைட்டே. இதில் காக்டெயில் பார்த்தீங்கன்னா 6000 ரூவா. செம்ம கலர்ஸ், இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் பட்டா சைஸுன்னு நினைக்கிறேன். அடுத்து இதை பாருங்கள், இதுவும் அட்ராக்ட் பண்ணுறது தான். இந்த அண்ணன்ட்ட எல்லாமே ஆக்டிவாக வாரம் வாரம் வரும். ஸோ யாருக்காச்சும் வேணும்னா கண்டிப்பாக இங்கே தாராளமாக வாங்க. இது பார்த்திங்கன்னா பேர் 4500 ரூவா சொல்லியிருந்தாங்க. அடுத்து இதெல்லாம் பாருங்கள், லவ் பேர்ட்ஸு. இந்த அண்ணன்ட்டையும் பேர் பார்த்தீங்கன்னா 450 ரூபா தான். கண்டிப்பாக இதே தான் ஒரிஜினல் ரேட்டுன்னு கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேர்ஸ் எடுத்திங்கன்னா குறைச்சி தருவாங்க கண்டிப்பாக. ஸோ 450 ரூபாங்கும் போது ஒரு 400 இல்லை 375 இந்த மாதிரி ரேட்டில் கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டுக்கு வந்துடலாம் வாங்க. இதெல்லாம் வந்துட்டு ஃபின்ச்சஸ் ஒயிட் கலர், ஃபுல்லாக ஒயிட் கலர் தான். அதனால தான் இங்கே வந்துட்டு 450 ரூபா. செம்மையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஆக்டிவானது தான், ஒன்று கூட சீக்குன்னே சொல்ல முடியாது. ஸோ இந்த கடையில் தாராளமாக எனக்கு தெரிஞ்சு எடுக்கலாம். நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ குறைச்சி கொஞ்சம் கேட்டாலும் தருவாங்க அந்த அண்ணா கண்டிப்பாக. அடுத்து இந்த கடையில் பாருங்கள், இது வந்துட்டு லவ் பேர்ட்ஸ் தான். கீழே வந்துட்டு கொஞ்சம் புறாங்க கொண்டு வந்திருந்தாங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா பேர் 400 ரூவா தான் சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் பட்டா சைஸுன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் சிக்ஸாக இருக்கும், அதனால தான் 400 ரூவா. ஸோ அடுத்து இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு ஃபேன்சி புறாங்க. 1500 ரூவா பேர் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா காக்டெயில் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு பேராக அந்த அண்ணன் வச்சுருந்தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாச கலரில் இருந்துச்சு. இந்த கலர்லாம் நான் இப்போ தான் பார்க்குறேன். பேர் வந்துட்டு வழக்கம் போல் தான் 4500 ரூவா சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த கடையில் எல்லாமே ஆக்டிவாக தான் இருந்துச்சு. பரவாயில்ல, தாராளமாக எடுக்கலாம். நல்லாயிருக்கு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ எப்படி இருக்குன்னு நீங்களும் பாருங்கள். அப்புறம் பாருங்கள், உங்களுக்காண்டி இது கடைசியாக எடுத்து வச்சுருக்கேன். கூண்டு வந்துட்டு 100 ரூவாலேருந்து இருக்குது. ஸோ இங்கே வந்தீங்கன்னா இங்கேயே கூட நீங்கள் கூண்டு வாங்கிக்கலாம். 100 ரூவாலேருந்து ஸ்டார்டிங் ஆகி 2500 ரூவா வரைக்கும் கூண்டு இருக்குது. ஓகே காய்ஸ், வீடியோ அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.